இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை இன்றைக்கான பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களும், யாராருக்கு பணவரவு காத்து கொண்டிருக்கிறது மற்றும் அதிர்ஷ்டம் உங்களுக்கான கதவை திறக்கப் போகிறது என்று இந்த பதிவில் நாம் பார்த்து கொள்வோம். பார்க்கக்கூடிய ராசி மேஷம் ராசி. மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நீங்கள் நீண்ட காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். தந்தை நீண்ட நாட்களாக இருந்து வந்த விருப்பத்தை கேட்டு நிறைவேற்றுவீர்கள். அதில் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். நண்பர்களே, மனதில் தன்னம்பிக்கை அதிகரிப்பதுடன் உற்சாகம் பெருகெடுக்கும் நாளாக அமைந்திருக்கு. எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். ஆகையால் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். உங்களிடம் பணம் இருந்தால் கொடுத்து உதவுங்கள், இல்லையென்றால் அதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போது தீர்வுக்கு வரும். தந்தையிடம் எதிர்பார்த்த பத புணவி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. வியாபாரம் விறுவிறுப்பாகவே நடைபெறும். நண்பர்களே, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களிடம் இருந்து மகிழ்ச்சியும் பணத்தையும் பரிமாறிக்கொள்வதற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் எதிர்பார்த்த செய்தியும் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. நண்பர்களே, இன்று ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் நாளாக அமைந்திருக்குங்க. நண்பர்களே, தாயாரின் தேவைகளை கேட்டு நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள் மற்றும் உங்கள் தாயையும் மகிழ்ச்சியாக வை செலவுகளும் உண்டு. குடும்ப விஷயமாக முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சகோதரர்களுடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் மற்றும் பிள்ளைகளால் வீண் செலவுகளும் ஏற்படக்கூடும். நண்பர்களே, வியாபாரம் வழக்கம் போலத்தான் இன்றும் நடைபெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் பிள்ளைகளிடம் எதிர்பார்த்த காரியங்களும் தகவல்களும் உங்களை வந்து அடையும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த செலவுகளால் கையிருப்புகள் குறைய வாய்ப்புள்ளது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்படக்கூட வாய்ப்புள்ளது. ஆகையால் சற்று கவனமாக இருப்பது அவசியம்.
நன்றி. நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது உங்களுக்கு சாதகமாக முடியும். நண்பர்களே, வாழ்க்கை துணையுடன் கேட்டதை நீங்கள் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சி ஒன்று ஏற்படவும் வாய்ப்புள்ளது. சிலருக்கு வீண் அலைச்சலுடன் உடல் அசதியும் ஏற்படும். பிற்பகலுக்கு மேல் சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீர்கள். நண்பர்களே, வியாபாரம் வாடிக்கையாளர்களுடன் கவனமாக அணுகுமுறை அவசியப்பது நல்லது. மிருக சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் விவாதம் செய்வதை இன்று தவிர்ப்பது நல்லதுங்க. நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டில் குடும்பத்துடன் தெய்வ வழிபாடு செய்யும் வாய்ப்பு ஏற்படுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குவதற்கு வாய்ப்புள்ளதுங்க. நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்க ராசி கடகம். கடக ராசி நண்பர்களே, இன்று மனதில் இனம் தெரியாத சோர்வு ஏற்படுங்க. வாழ்க்கை துணை வழியில் செலவுகளும் ஏற்பட வாய்ப்புள்ளதுங்க. எதிர்பாராத பணம் கிடைப்பதும் தாமதமாகறதுக்கும் வாய்ப்புள்ளதுங்க. அதனால நண்பர்கள் உங்கள் தேவையை கேட்டு பூர்த்தி செய்வதற்கும் வாய்ப்புள்ளதுங்க. உங்கள் நண்பர் உங்கள் தேவையை கேட்டு பூர்த்தி செய்யும் போது அது உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்குங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதில் சில சிரமங்களும் ஏற்பட வாய்ப்புள்ளதுங்க. நண்பர்களே, வியாபாரத்தில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை இன்று தவிர்ப்பது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாய்மாமன் வழியில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் சற்று கவனமாக இருப்பது அவசியம். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்று தாய் வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். அவர்கள் மூலம் உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கும். தந்தையுடன் தாயின் வழி உறவினர்களுடன் வீண் விவாதம் செய்வதை இன்று தவிர்ப்பது நல்லது. அரசு பணியில் இருப்பவர்கள் அதிகாரிகளிடம் பேசும்போது பதற்றத்தை தவிர்ப்பது அவசியங்க. நண்பர்களே, வியாபாரம் விற்பனையும் இன்று சுமாராகத்தான் இருக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாய் வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளதுங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் அலைச்சல் காரணமாக உடல் அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசி நண்பர்களே, இன்று சகோதரர்களின் தேவைகளை கேட்டு நிறைவேற்றுவீர்கள். மாலையில் நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். பிற்பகல் மேல் மற்றவர்களுடன் பேசும்போது நீங்கள் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். இன்று நீங்கள் தொடங்கும் காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். நண்பர்களே, வியாபாரத்தில் பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நாளாக அமைந்திருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவோம். நீங்களும் மகிழ்ச்சி அடைவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அனைத்தும் இன்று விலகும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று செலவு ஏற்படும். தேவையான பணம் இருப்பதால் அதை சமாளித்து விடுவீர்கள். காரியங்களில் அனுகூலமும் உண்டாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. கடன் விஷயத்தில் கவனமாக இருப்பது. மற்றவர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்களே, விழப்பா வியாபாரம் வழக்கம் போல தாங்க இன்றும் நடைபெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பது தேவையில்லாத வெளி உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி வந்து சேரும். விஷாகம் நட்சத்திரத்தின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது இன்று அவசியங்க. நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சகம். விருச்சக ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடியும் நாளாக அமைந்திருக்கு. தந்தை வழியில் ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகளும் ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும்.
நண்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரம் இன்று சுமாராகத்தான் இருக்கும். திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாழ் செலவுகள் ஏற்படக்கூடும். அனுஷம் அவர்கள் உறவினர்கள் மூலம் மறைமுக இடையூறுகள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மனதில் அவ்வன்போது சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி தனுஷு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக அமைந்திருக்கு. எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சகோதரர்களால் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். பராமரிப்பு பணிகளில் ஏற்பட்டிருந்த உங்களுக்கு உற்சாகம் தரும். பங்குதார சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு ஏதும் இருக்காது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் செய்ய இன்று சாதகமான நாளாக அமைந்திருக்கு. போராட தந்தையிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகரம். மகர ராசி நண்பர்களே, சகோதரர்களால் இன்று உங்களுக்கு ஆதாயம் உண்டு. எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். சிலருக்கு திடீர் பண வரவு கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. புதிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வெளியில் செல்லும் போது சற்று கவனமாக இருப்பது நல்லது. மற்றவர்களுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். எதிரிகள் வகையில் எச்சரிக்கை தேவை. நண்பர்கள் உங்களிடம் உதவி கேட்டு வருவார்கள். வியாபாரம் லாபம் தரும். இது கூடுதலாக கிடைப்பதுடன் செலவுகளும் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. ஓணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மாலையில் நண்பர்கள் மூலம் நல்ல செய்தி வந்து சேரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கும்ப ராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று புதிய முயற்சிகள் எதிலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிலருக்கு குடும்பம் தொடர்பான பணிகளுக்காக சற்று அலைச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிலருக்கு தாய் வழி எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும்.
பிற்பகலுக்கு மேல் உணவு விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை இன்று சுமாராகத்தான் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. பூரடாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையால் காரியம் அனுகூலமாக முடியும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீனம். மீனம் ராசி நண்பர்களே, இன்று மன உறுதியுடன் செயல்படுவீர்கள். செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் சிலருக்கு கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் நல்லது. வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும். பூரடாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகள் உங்களுக்கு சாதக முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களே, பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை பற்றி இப்போது பார்த்தோம். இந்த தகவல் உங்களுக்கு அனைத்தும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நமது ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் Sivan Magan maadhu. இப்போது நமது ஆன்மீக சேனலில் நாம் ஆன்மீக பதிவுகளை பற்றி இப்போது பார்ப்போம்.
நண்பர்களே, இப்போது நாம் வார ராசி பலன்களை பற்றி நாம் பார்ப்போம். இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை இன்றைய தினசரி ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். இப்போது நாம் வார ராசி பலன்களை பற்றி இந்த பதிவில் இப்போது நாம் பார்ப்போம். வார ராசி பலனில் நாம் முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மூன்றாவது நபர் இந்த தலையிடுவதை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். எனினும் எந்த ஒரு பிரச்சனைகளும் சமாளித்து ஏற்று அதை எதிர்கொள்வீர்கள். பிறருக்கு வாக்கு மற்றும் நிதானமாக இருந்து கொள்ளுங்கள். பணவரவு அவ்வப்போது திருப்தி தரும் அல்லது தேவைகளை நிறைவேற்றும். எனினும் முடிந்த வரை ஆரோக்கியத்தில் கூட அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளவும். மற்றபடி தொழில் படிப்படியாக லாபம் ஏற்பட வாய்ப்புள்ளது. கொடுக்கல் வாங்கல் சுமாராகத்தான் இருக்கும். சுப முயற்சிகள் தாமதமாகித்தான் பின்னர் நடக்கும். முடிந்த வரையில் பணம் கடனாக கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. கொடுத்தால் திரும்பி கிடைக்க இறைவனை நீங்கள் வேண்டிக் கொள்வது வரும். வார ராசி பலனில் நாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு என்பதை பற்றி பார்ப்போம். நண்பர்களே, எதிர்மறை எண்ணங்கள் தோன்றி மறையலாம். அதற்கு இடம் கொடுத்து விடாதீர்கள். மற்றபடி தாயாரின் உடல் நிலையில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகள் வழியில் சிலருக்கு சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். கணவன் மனைவிக்கிடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியதிருக்கும். தொழில் வியாபாரம் ஏற்ற இறக்கமாக காணப்பட்டாலும் கூட இறுதியில் எதிர்பார்க்கும் லாபத்தை போராடி வெல்வீர்கள். உத்தியோகஸ்தாரர்கள் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வேலைபளு அதிகம் இருக்கலாம். புதியதாக வேலை தேடுபவர்களுக்கு இப்போதைக்கு கிடைக்கும் வேலையை பார்த்து கொள்வது நல்லது. அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு என்பதை பார்ப்போம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இந்த வாரம் இந்த வாரத்தை பொறுத்தவரையில் கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவது நல்லது. நீண்ட நாட்களாக தள்ளிப்போன விஷயங்களை மீண்டும் நீங்கள் முயற்சி செய்து பார்ப்பீர்கள். உடல் நிலையில் அடிக்கடி அசதி சோர்வு தென்படலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் இந்த வாரத்தில் நிறைய அனுபவங்கள் கிடைக்கப்பெறும். அதனால் சில தெளிவு கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் உள்ள மதிப்பு மரியாதை கூடும். குடும்ப சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட நல்லபடியாக நடைபெறும். செலவுகள் ஏற்பட்டாலும் அதனை சமாளிக்கும் அளவிற்கு வருமானம் ஓரளவு இருக்கும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். பெண்கள், மாணவர்கள், கலைஞர்கள், அரசியல்வாதிகள் என அனைவருமே நன்மைகள் உண்டு. வழக்குகளில் கூட வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது. சிலர் தெய்வ காரியங்கள் கூட நிறைவேற்றுவீர்கள். மொத்தத்தில் பெரும்பாலும் நன்மைகள் ஏற்படும் வாரம் இதனை சொல்லலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி கடகம். கடக ராசி நண்பர்களே, இந்த வாரத்தில் அலைச்சல் இருந்தாலுமே கூட உங்களது முயற்சி வீண் போகாது. பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாக காணப்பட்டாலும் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து கூட உதவிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். எனினும் உத்தியோக ரீதியாக வேலை பளு தவிர்க்க முடியாதுதான். பெண்கள் வீட்டில் தேவையான பொருட்களை வாங்குவார்கள். பிள்ளைகள் வழியில் சில நன்மைகள் உண்டாகும். மாணவர்கள் புரிந்து படிப்பார்கள். அரசியல்வாதிகள் மக்கள் பேச்சால் கவர்வீர்கள். மொத்தத்தில் பெரும் நன்மைகள் நடைபெறும் வாரமாக கடகம் ராசிக்கு அமைந்துள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களது முயற்சி வீண் போகாது. போட்டிகளை சமாளித்து இறுதியில் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் வேலை பளு அதிகரித்தாலும் கூட திறமையாக உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். பெண்கள் சிலர் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவார்கள். அதன் பொருட்டு கையிருப்பு குறையலாம். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. வீடு வாகன பராமரிப்பு செலவு சிலருக்கு அதிகரிக்க நேரிடும். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. நண்பர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு வர வாய்ப்புள்ளதால் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செலவினங்கள் அதிகரிக்கும் என்றாலும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். அரசியல்வாதிகள் மேடை பேச்சால் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் போட்டிகளை சமாளித்து லாபம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சிலருக்கு நல்ல மாற்றம் ஏற்படலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் தொழில் அல்லது வியாபாரத்தில் மந்த நிலை இருந்து வந்தாலும் போட்டிகளை சமாளித்து ஓரளவுக்கு லாபம் அடைவீர்கள். புதிய கிளைகளை தொடங்குவதற்கு இது ஏற்ற நேரம் இல்லை. அதே போல பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கும் காரியங்களை தவிர்ப்பது நன்மை தரும். தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்கள் அலைச்சல் தந்தாலும் இறுதியில் அதற்கான அனுகூலங்கள் ஏற்படும். உத்தியோகஸ்தாரர்களுக்கு சுமாரான பலன்களே ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது. மருத்துவ ரீதியாக சிலருக்கு தேவையில்லாத விரயங்கள் இல்லாமல் வார்த்தையில் எப்போதுமே நிதானத்தை கடைபிடியுங்கள். நெருக்கங்களை அனுசரித்து செல்லுங்கள். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே கூட அதிக நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மொத்தத்தில் சோதனைகளை கடந்து இறுதியில் சாதனை படைக்கும் வாரமாக இந்த வாரம் கன்னி ராசி நண்பர்களுக்கு அமைந்துள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தந்தையின் உடல் நிலையில் மட்டும் கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லது. சிலருக்கு தந்தை ஏற்பட வாய்ப்புள்ளது. மற்றபடி எதிரிகள் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் மிக உதவியாக இருப்பார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தை கூட மகிழ்ச்சி தரும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகளை கடந்து வெற்றி அடைவீர்கள். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் பல ஏற்படலாம். பிற்பகுதியில் உறவினர் வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு சாத்தியமாகும் உள்ளதால் பொறுமையுடன் இருப்பது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அதனால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிலர் புதிய ஆடை வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆன்மீகத்தில் சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். மொத்தத்தில் மேற்கண்ட தீய பலன்களை தவிர பெரும்பாலும் நன்மைகளே நடைபெறும் வாரமாக துலாம் ராசிக்கு அமைந்துள்ளது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி வார பலனில் விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களே, இந்த வாரத்தில் உங்களுக்கு பண வரவு சுமாராகத்தான் இருக்கும். முயற்சிகளில் ஏற்பட்டாலும் எனினும் இறுதியில் உங்களது முயற்சிகள் உங்களுக்கு பலிதமாகும். அதனால் கவலை வேண்டாம். ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்பத்தில் வீண் செலவுகள் ஏற்பட இடம் உண்டு. சுபகாரிய சற்று தாமதமாகலாம், எனினும் இறுதியில் நடந்தேறும். வியாபாரத்தில் மந்த நிலை ஏற்பட்டாலும் இறுதியில் ஓரளவு லாபத்தை அடைவீர்கள். மற்றபடி கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோக ரீதியாக சிற்சில நெருக்கடிகள் ஏற்பட்டு விலகும். எதிலும் எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டியது இருக்கும். நண்பர்களே, எல்லாமே அனுபவிக்க முடியாத சில நிலைகள் ஏற்படும். எனினும் கவலை கொள்ள வேண்டாம், இது தற்காலிகமாக பலனை. திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தையில் அலைச்சல் ஏற்பட்டாலும் எனினும் இறுதியில் எல்லாமே இனிதே நடக்கும். அதனால் கவலை கொள்ள வேண்டாம். தொழில் விருத்தி செய்யும் எண்ணத்தை மட்டும் சிறிது காலம் தள்ளி நல்லது. உத்தியோகஸ்தாரர்கள் வேலை பளு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் மேல் அதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் சிலருக்கு சின்ன சின்ன கவலைகள் ஏற்பட்டு விலகும். மொத்தத்தில் இது ஒரு சுமாரான காலகட்டமாகத்தான் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது. நண்பர்களே, நாம் வார பலனில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி தனுசு. தனுசு ராசி நண்பர்களே, இந்த வாரத்தில் தாயாரின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். அலைச்சல் இருந்தாலும் கூட முயற்சிகளில் ஓரளவு ஏற்பட்ட மிகுந்த பலன்கள் நீங்கள் பெறுவீர்கள். எனினும் பொருளாதார நிலை மட்டும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். எனினும் கூட உங்களது தேவைகள் ஓரளவு குறையது வராது. பழைய கடன் எல்லாமே இந்த காலகட்டத்தில் படிப்படியாக குறையும். எனினும் நெருங்கியவர்கள் அதிகமாக அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் மற்றும் உணவு விஷயத்தில் அதிக கட்டுப்பாடுடன் இருந்து கொள்ளுங்கள். எதிர்பார்க்கும் பெரிய பதவிகள் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். மற்றபடி உங்களது பெயர் புகை பகம் ஏற்பட ஏற்படாது. பண வருவாய் சுமாராகத்தான் இருக்கும். அரசியல்வாதிகள் மேடைகளில் வாக்கு கொடுக்கும் சமயத்தில் பேச்சில் நிதானத்துடன் யோசித்து பேசுவது நல்லது. அதே போல தேவை இல்லாத மேடை பேச்சுகளால் வழக்குகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் எதையும் ஒரு முறைக்கு பல முறை நன்கு யோசித்து பேசவும். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரித்தாலும் கூட சமாளித்து விடுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்ப்புகளை தாண்டியே முன்னேறும்படியாக இருக்கும். மொத்தத்தில் சோதனையை சோதனையான வாரமாக என்றாலும் கூட இறுதியில் நீங்கள் அதை சாதனையாக மாற்றிக்கொள்வீர்கள். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி வார பலன்களில் மகரம். மகர ராசி நண்பர்களே, இந்த வாரம் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் உங்களுக்கு கூடுதலாகவே கிடைக்கும். பணியாளர்கள் நல்ல முறையில் பணி செய்வார்கள். சக வியாபாரிகள் உங்களை ஆலோசனை கேட்டு வேலைகளை செய்வார்கள். வியாபாரிகளும் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் சற்று பொறுப்புகள் கூடுதலாக இருக்கும். மனதில் சோர்வு உண்டாகும். வார பிற்பகுதியில் சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவார்கள். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் சுப செய்திகள் கிடைக்கும். வார பிற்பகுதியில் மனதில் உற்சாகம் பெருகெடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு.